Hello friends, welcome to our channel Gayathri Tamil vlogs. எல்லோரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அகெயின் ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பவுல் அளவுக்கு தேங்காய் துருவுனது எடுத்துருக்கிறேன். 2 ஏலக்காய், ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு ஸ்பூன் சோம்பு, காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், தாளிப்புக்கு கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து எப்பயும் போல் போட்டுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குயிக்காக செய்கிற ஒரு தேங்காய் சாதம் ரெசிபி தாங்க. இப்படி செய்வீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல, பட் நாங்கள் இப்படி தான் தேங்காய் சாதம் செய்வோம். இது அம்மாவோட ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் சாதம்னு சொல்ல முடியாது, பட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பிரியாணி லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு ஆப்ஷன் தாங்க, வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க. நான் தேங்காய் சாதம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் எண்ணெயில் தான் தாளிப்பு வந்து செய்வேன். ஸோ கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், நம்ம வந்து கடுகு உளுந்து, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம ஹோல் கரம் மசாலா எடுத்து வச்சுருந்தோம்ல, சோம்பு, பட்டை, அன்னாசிப்பூ, ஏலக்காய், அது எல்லாமே போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. தேங்காய் சாதம் வந்து ரைஸ் வச்சுட்டு தனியாக தேங்காய் வந்து போட்டு செய்வாங்க. அந்த மாதிரி நான் இது வரையும் செஞ்சது கிடையாது. இப்படி தான் செய்வேன். இது எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். கிட்ஸுக்கு வந்துட்டு மார்னிங் டைமில் தேங்காய் சாதம் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விடுங்க. ரொம்ப டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கெட்டும் போகாது. தேங்காய் வந்துட்டு நம்ம வந்து இதுலேயே போட்டு நல்லா தாளித்து செய்யும்போது கெட்டு போகும் அப்படின்ற பயமும் தேவையில்லை. ஸோ லஞ்சுக்கு தாராளமாக செஞ்சு சாப்பிடலாம். ஸோ இந்த ஒரு கப் அளவுக்கு தேங்காய் வந்து நான் துருவி இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. தேங்காய் வந்து நல்லா வந்து ரோஸ்ட் ஆகட்டும் அந்த தேங்காய் எண்ணெயில். வேறு எதுவுமே இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து தேவையில்லைங்க, அவ்வளோதாங்க. இது வந்து குக்கரில் வந்து ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, அந்த தேங்காவோட எசன்ஸ், அந்த ஜூஸ் எல்லாமே ரைஸில் நல்லா இறங்கி இருக்கும். டேஸ்ட்டும் வந்து செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸு வந்து சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ரைஸ் வந்து கொஞ்சமாக ஊற வச்சு இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த பாஸ்மதி ரைஸும் சேர்த்துக்கலாம், நார்மல் ரைஸும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு, தண்ணி எல்லாம் வச்சுட்டு நீங்கள் நார்மலாக உங்கள் ரைஸ்க்கு எவ்வளோ விசில் விடுவீங்களோ அந்த மாதிரி விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா தேங்காய் சாதம் வேணான்னே குட்டீஸ் சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், மஸ்ட் ட்ரை. இதில் வந்துட்டு என்னோடய ரெசிபீஸில் வந்துட்டு இது ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த மாதிரி செய்கிறது. ஏன்னா நம்ம ஹோல் கரம் மசாலாலாம் சேர்க்குறதுனால அந்த ஸ்பைசஸோட அரோமாலாம் இறங்கி சூப்பராக இருக்கும். நம்ம தேங்காய் வந்து தனியாக ரைஸில் வந்துட்டு வேக வச்சு கிளறதுக்கும் இந்த மாதிரி செய்யும்போது அந்த எசன்ஸ் எல்லாம் தண்ணியில் ரைஸில் நல்லா வெந்து உள்ளே இறங்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி குயிக்காகவும் செஞ்சிடலாம், ரொம்ப ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். டைம் ரொம்ப கம்மி தாங்க. கொத்தமல்லி வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நான் இருந்தால் சேர்த்துக்குவேன், இல்லைன்னா நானுமே ஸ்கிப் பண்ணிடுவேங்க. ஸோ பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு நீங்கள் சைட் டிஷ்க்கு வந்துட்டு உருளைக்கிழங்கு இல்லை வெறும் ஊறுகாய் வச்சு கூட சாப்பிடலாம். வாழைக்காய் வறுவல் எது வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபுல் வீடியோவும் பாருங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.